இதில் வந்து பாருங்க, சூரன், இது சூர மீன்.
உங்களுக்கு டெய்லி ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்குறீங்க, வாங்கி கழுவுறீங்க.
ஆ ஆ ஆ
வராது.
ஆ
இதில் ஒரு கிலோவுக்கு இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா அதுதான் இருக்கு.
இருநூற்றம்பது. சந்தைக்கு வந்து நிறைய பேர் நிற்கலாம். நிறைய மீன்கள் இப்போ கொள்வன செய்கிறதான் நாங்கள் பார்க்குறோம். இதில் பாருங்க, கிலோ இருநூறுவாயாம். நாங்கள் அது சம்மந்தமாக கேட்போம். இப்போ தான் சந்தைக்கு ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும், பார்ப்போம். அட அங்கால்
ரெண்டாயிரம் ரூபா.
சாரி, அட இவ்வளோ பட்டியாச்சா?
ம் ஒரு ஒரு துண்டு அங்கே கொண்டு வச்சாச்சு பற்று. வேணுங்க வேணுங்க சாமான் சம்புக்குளம்.
சாமான் சம்பு குளமா எங்கடா இருக்கு?
சம்புக்குளம் வேண்ட ஊர்க்காரர் வரப்போறாங்க.
அதுதானே இப்போ ஊர்க்காரர் வரப்புறாங்க.
இது வந்து மஞ்சள் சூடு. மஞ்சளோ என்னென்னு என்னென்னு சொல்றது?
மஞ்சள் சூறை, சூறை என்ற அண்ணாவாம் இது. தம்பி வருவார் இப்போ கொஞ்சம் தலை தலை மட்டும் எத்தனை கிலோ வரும் இது?
அஞ்சு கிலோ.
தலை மட்டும் ஒரு அஞ்சாறு கிலோ வரும் நினைக்கிறேன்.
அஞ்சு கிலோ தாண்டு வழியே குறையாது.
இது பெரும்பாலும் நானே தலையே ஒரு ஏழு எட்டு கிலோ வரும் போல எனக்கு. பொம்பளை என்ன விலையாண்டு தெரியல, அதெல்லாம் கேட்டு எடுப்போம் நாங்கள். இப்படி இருக்கேன். மீன் நிலவரம் எப்படி போகுதுன்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள்
மீன்கள் வந்து இப்போ வந்து தட்டுப்பாடு தான். மீன்கள் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
முப்பத்தொரு முப்பத்தி ரெண்டு பட்டறை இருக்குது. அதில் வந்து ஒரு பதினஞ்சு இருபது பட்டறை அப்படி தான் வருவாங்க வந்து.
ஆ
கொஞ்சம் கடும் பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதம் இந்த மாதம் முடிய தான் தொழில்கள் போயிருக்கு வரும் மீன்.
மீன்கள் வாரது என்னமா இருக்குது இப்போ? குறைவா கூடையா? முதல்ல விட எப்படி இருக்கு?
முதலை விட குறைவு சந்தை.
குறைவானே.
ம் விலையும் மீன்கள் வாரதை பொறுத்து இருக்குது.
விலைய
சில வேளை கடுமையாக போகும், சில வேளை குறைவாக போகும்.
குறைவா போகுது. கனவா என்ன விலை கொடுக்குறீங்க கிலோ?
கனவை ரெண்டாயிரம் ரூபா போகும், ஆயிரத்தி எண்ணூறுரூவா. இப்போ நாங்கள் இன்றைக்கு விற்கிறதுல வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா கிலோ.
ஆ
கிலோ அடுத்த ஆயிரத்தி எழுநூறுவா அப்படி போட்டு கொடுக்குறோம்.
அப்படி கொடுக்குறீங்க நீங்கள். இன்றைக்கு குறையா கொடுக்குறீங்களா?
ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி
இன்றைக்கு குறைவாவா?
ஒரு ஒரே நிலவரம் தான்.
ஒரே நிலவரம்.
ம் சில வேளை ரெண்டாயிரம் போகும், சில வேளை இன்றைக்கே ஆயிரத்தி எண்ணூறுரூவா போகுது கிலோ.
சரி, இப்போ மக்கள் அதை விரும்பி வேண்டுறாங்களா என்னன்றதை சொல்லுங்க.
ஓ வேணும், விரும்பி வேண்டி.
விரும்பி வேண்டி கொண்டு போயினோம். மீன் இல்லாததான் குறை, என்ன அதுதான் ஒரு பிரச்சனை.
ஆ மீன் இல்லாதான் ஒரு மீன் தொழில் பிரச்சனை, கடை தொழில் தான் பிரச்சனை.
என்ன காரணம் மீன் வராததுக்கு? கடற்தொழில் பிரச்சனையால் மீன் வார குறைவாக இருக்கு.
ம் கடை தொழில் பிரச்சனை ஃபுல்லாக.
அதையும் நிறுத்திருக்கிறோம்.
இப்போ நிலவரம் எப்படி போகுது? மீன் விலை நிலவரத்தை சொல்லுங்க ஒருக்கா.
மீன்கள் இப்போ சரியான கஷ்டம், கடல் அடி.
ஆ
அதில் கஷ்டம். மீன் மண்ணால் இருந்தால் மீன்கள் வாரது.
ஆமாம்.
இந்த கொக்குழாயில் இருந்து வாரது. இங்கே முண்டத்தீவு கடற்பரப்புகள்லாம் மீன் சரியான குறைவு.
என்ன காரணம்?
கடல் திரும்ப கடல் அடி, கடல் கடல் சீர் இல்லை, தொழிலுக்கு போக இல்லை நம்மளால்.
கடலாடி இப்போ தொடங்கியிருக்காம சீர் இல்லை இப்போ. இப்போ உங்களுக்கு பெரிய மீன் ஒன்று வந்திருக்கு நினைக்கிறேன்.
இது இது அலம்பில் இருந்த இந்த முப்பது கிலோ இருக்கும்.
எத்தனை கிலோ வரும் அது? முப்பது கிலோ வருமா? இது எங்கே இருந்து கொண்டு வந்த வேல்?
இது அலம்பில் இருந்து உணர்ந்தது.
அலம்பில இருந்து கொண்டு வந்ததா? இது ஒரு ஆள் வலையில பட்டதா இல்லை அது தூண்டில்ல பட்டது?
இது தூண்டில் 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 பட்ட மீன்.
இது கிலோ என்ன விலையா கொடுக்குறீங்க?
கிலோ நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறோம்.
ஆ, இதுக்கு பேர் இந்த மீன் இந்த மீன் பேர்
வட்டி இதுக்கு மஞ்சள் சூறை, மஞ்சள் சூறை மற்ற இதாக கூடாது.
மஞ்சள் சூரியன்னு சொல்றாரு. ஆ, இது இதுன்ற டேஸ்ட் அப்படி?
அது நல்ல டேஸ்ட். அது கொழும்பு மார்க்கெட்ல எல்லாம் சரியான விலை போகிற மீன்.
நல்ல டேஸ்ட், சரியான விலை கூடயா இருக்குமா? இப்போ மக்கள் வந்து மீன் மீன்களை விரும்பி வேண்டினமா என்னன்ற சொல்றீங்க?
மக்கள் வந்து வேண்டி நம்ம பிரச்சனை.
விரும்பி வேண்டினா விலை கூடினாலும் பரவாயில்லன்னு வேண்டினமா? அப்படியா?
மக்களுக்கு கொஞ்சம் என்ன அரை கிலோ வந்து மக்கள் கால் கிலோ வண்டி கொண்டு போகணும், அப்படித்தான்.
விலை கூடினதால யாருக்கு லாபம்னு நினைக்கிறீங்க?
வேற ஒன்றும் நாங்களும் இல்லை. இது கூட தான் ஆயிரத்தி அறநூறுவாய் கிடக்கிறது. பட்டைக்கு கழுவி போகும்.
ஓ,
கழுவி போனால் ரெண்டாயிரம் ரூபா தான் விற்கிறோம் நாங்கள்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
விற்றா ஒரு இருநூறுவா காசு வரும் ஒரு கிலோவுக்கு.
ஆ, இதால எல்லாருக்கும் ஒரு பாதிப்பும் இருக்கு என்ன?
பாதிப்பு,
உங்களுக்கும் பாதிப்பு இருக்கு, வேண்டி கொண்டு வர மக்களுக்கும் பாதிப்பு இருக்குது, தொழிலாளுக்கும் பாதிப்பு.
மக்களுக்கும் பாதிப்பு, தொழிலாளிகளுக்கும் பாதிப்பு. மெனக்கட்டு போய் ஒரு மீனோட வந்தால் மண்ணெண்ணெய் செலவுகள் என்ன, போட் செலவுகள் என்ன, ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க.
இப்போ நீங்கள் பட்டறைக்கு எவ்வளோ கட்டணும்?
பத்து ரூபாய்க்கு நூறுரூவா, வரி காசு நூற்று.
நூறுரூவா போட்டு கொடுக்கலாம். அரை கிலோ முந்நூறுரூவா.
அஞ்சூறுரூவா போட்டு தரலாம். அரை கிலோ முந்நூறுரூவா அப்படி போடலாம்னு சொல்லினா, ஆனால் கிலோவா எடுத்தால் குறைவு. இந்த இந்த கனவா
இது வந்து கொஞ்சம் மைய அடிச்சு போய் கிடக்கிறபடியாக அது அரை கிலோ எண்ணூறுரூவா விற்கிறோம். கிலோ எடுத்தால் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி போட்டுக்கலாம்.
எவ்வளோ லாபம்னு பாருங்க. கிலோ வந்து அரை கிலோ வந்து எண்ணூறுரூவாய்க்கு, அரை கிலோ எண்ணூறுரூவா.
எண்ணூறு எண்ணூறுரூவா கிலோ கிலோ எடுத்தால் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி போட்டு கொடுக்கலாம்.
ஆனால் கிலோவா எடுத்தால் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டு தருவீனா.
மை கொஞ்சம் அடிச்சபடியாக இது கொஞ்சம் முழுசு இருக்குது. ஆயிரத்தி
இது நல்ல லாபம் தான். அரை கிலோ எடுத்தால் தொள்ளாயிரம் ரூபா, கிலோ எடுத்தால் ஆயிரத்தி எழுநூறுரூவா போட்டு தருவீனாமா.
தொள்ளாயிரம் ரூபா கிலோவாக எடுத்து கிலோ எடுத்து ஆயிரத்தி எழுநூறுரூவா.
இது கொஞ்சம் நல்ல வடிவாக இருக்குது இந்த கனவா பாருங்க.
அது வந்து கொஞ்சம் மை பிரச்சனை, மை அடிச்சுட்டு.
நூறுரூவா எந்த நாள் நல்ல லாபம் போல கிடக்கு. ஆ, இந்த இந்த மீன் என்ன விலை விற்கிறீங்க?
இது அறுநூறு
அறுநூறுவா. அது அது இந்த இது என்ன என்ன
முரண் முரண்
இங்கே மலிவு.
இங்கே மலிவா எல்லாம்?
இது கால் கிலோ முந்நூறு.
இது எங்கே காலேஜ் இடைக்கிட மலிவு.
ஆ, மலிவு
நெடுகலம் வெளியேற எப்பயும் ஒரு இருந்துட்டு ரெண்டு மூணு நாளைக்கு வெளியேற.
விலையேறும். நல்ல விஷயம். அண்ணன் சொல்கிறேன் என்னண்டா, புதுக்குடியிருப்பு சந்தையில் வந்து சரியான விலை குறைவாம், வந்தீங்கன்னா வேண்டலாம். ஓகே. திருக்க கிடக்குது. திருக்க என்ன விலையாண்டு தெரியல. ஆரப்பா மீன் வியாபாரி. திருக்க கிடக்கு ஆகல காணல. ரெண்டு கண்ணும் ஒரு பக்கம், இந்த வாயும் கொஞ்சம் வித்தியாசம், நாயின்ற வாய் மாதிரி. ஆ, அதல் என்ன அதல் மீன் வந்து சரியான டேஸ்ட்னு சொல்லி நம்ம இது வந்து அந்த மீனை வந்து உண்மையில நான் கூட இன்னும் சாப்பிடலை. இந்த சத்தியம், இந்த மீனை வந்து நான் கூட இன்னும் சாப்பிடலை. விலை குறை வேணும், அது விலை தெரியல.
சரி பார்ப்போம், நாங்கள் அடுத்தடுத்த சந்தைகளுக்கு பார்ப்போம், அடுத்தடுத்த பற்றையில. ஆ ஆ இது வந்து இப்போ இது என்னென்னு சமைக்கிறேன்னு ஒரு கணக்கு சொல்லுங்க.
சமைக்கணும்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ
இதில் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்குறீங்க, வாங்கி கழுவுறீங்க.
ஓ ஓ ஓ ஆ
பச்சை பெரிய கழுவி என்ன செய்றீங்க, அவிக்கிறீங்க.
ஓ
அவிச்சு போட்டு சதை வாய் விடும்.
ஆ
விட்டு அடிச்சு சதை எடுக்குங்க உள்ள
ஆ ரைட் ரைட் ரைட்.
எடுத்து போட்டு நீங்கள் வடையை கழுவி போட்டு திருப்பி காய்ச்சலாம், குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், எல்லாம் செய்யலாம்.
ஆ இதில் வந்து இந்த இது இது வந்து கூடுதலான ஆட்களுக்கு தெரியாது. இந்த சமையல் இங்கே இப்போ கடல் கரையோடு இருக்கிறாங்களுக்கு தெரியுமே தவிர இப்போ வெளியில் இருக்கிறாங்களுக்கு இந்த ஏரல் என்னென்னு காய்ச்சுற.
ஓ ஆனால் புதுக்குடிப்பு தெரியும் புள்ள, புதுக்குடிப்பு ஏரியா புள்ள தான் சாப்பிட்றது கூட.
ஆ புதுக்குடியிருப்பு இப்போ கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு ஆள் வேண்டி சாப்பிடணுமெண்டா அவருக்கு இது இது சம்மந்தமான இது இது நன்மைகள் தெரியாது.
ஓ இப்போ நன்மை சொல்லிக்கிறாங்க, சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு கிலோ வாங்க, கழுவி போட்டு
உடம்புக்கு நல்லா,
ஆ இல்லை சமையல் ஓகே, நீங்கள் சொன்னது இப்படி தான் கழுவணும்.
நீங்கள் ஒரு பொரிச்சு பாருங்க. ஆ
இது இந்த நன்மைகள் எதுவும் தெரியுமா உங்களுக்கு? இதால
உடம்புக்கு நல்லா பாவக்காயல் சுரக்காயல் அதுகளுக்கு கலந்து போட்டு வெள்ளைக்கறி வைக்கலாம்.
உடம்பு நல்லது, ஒரு உடம்பு நல்லது.
ஆ ஹெல்த்தியான சாமான்.
உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான சாமான்.
ஆ அண்ணன் சொல்கிற என்னண்டா, இது வந்து உடம்புக்கு நல்லதாம். உடம்புல வந்து பாவக்காய் சு பூசணிக்காயலோட வந்து போட்டு காய்ச்சினா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ பூசணிக்காய் போட்டால் உங்களுக்கு வாய் தன்மை இருக்கு.
ஆ
பூசணிக்காய் சுரக்காய்
சுரக்காய்க்க சுரக்காய்க்க
சுரைக்காய் போடலாமா?
சுரக்காய்
பூசணிக்காய்க்க போட வேண்டாம், பாவக்காய்க்க சுரக்காய்க்க போட்டு காய்ச்ச
பாவக்காய்
போட்டு வெள்ளைக்காய் வெள்ளைக்கறி வைக்கலாம்.
சொல்ல, வெள்ளைக்கறி வைக்க சொல்லினோம்.
கொச்சிக்காய்
இது வந்து புதுக்குடியிருப்பு மக்களுக்கு கூடுதலாக எல்லாருக்குமே தெரியும் என்று சொல்லினோம். அது மட்டும் இல்லாமல்
புரியுதா மனம்
வெளிநாட்டில இருந்து வாராக்கள் கொடுத்து இங்க புது புதுக்குடிப்புல இருந்து வெளிநாட்டில இருந்து வாராக்கள் கொடுத்து இதை வேண்டி அவிச்சு காய விட்டு கொண்டு போய் வெளிநாடு.
இதில் நல்ல சாப்பாடு, இது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கு. ஆ இந்த வெளிநாட்டுக்கு கூட இதை கொண்டு போய் நம்ம சொல்லினோம். ஆறாவது நீங்கள் ஏரல் வேண்டணும் நினைச்சிங்கண்டா புதுக்குடியிருப்புக்கு வாங்க, அன்னையை சந்திங்க.
ஞானம்
அன்னையை சந்திங்க, ஏரல் எடுக்கலாம். ஏன்னா நிறைய வச்சிருக்கேன், இங்கே பாருங்க ஏரல் இவ்வளவும் எடுக்கிறேன்னா இவ்வளவு நேரம் செல்லும். உதாரணத்துக்கு
இது கூடுதலாக பொம்பளை ஆக்கள்லாம் கிண்டுறது காலால்
ஆ ஓ அது அவ்வளோ நேரம் செல்லும் இவ்வளோ எடுக்க.
ஒரு ஆக்கள் இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோன்னு ஒரு ஆக்கள் கழுவிடும்.
ரெண்டு சுரங்கம் எல்லாமும் ரெண்டு கடல் அடிக்க அடிக்க கடல் அடிக்க
சுரங்கம் தான் கஷ்டத்துல போய் சுரங்கம்.
ஆ ஆ கிண்டோணும்
கடல் அடிக்க அந்த அடி அடிச்சு போகாங்கண்டோம். இது அப்படியே பேரு பேண்டு போ மறைஞ்சு பேண்டு அடிக்க கிண்டோம்.
எப்படி என்று பாருங்க. ம் சரி, ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே, சந்தோஷம். எங்களை போட்டுருவோம்.
கட்டாயம் கட்டாயம் வருவீங்க, அதுக்காக தான் எடுக்கிறோம். மீன் என்ன விலைன்னு தெரியல.
முழுசா எடுத்தா ஆயிரத்தி இருநூறுவா, வெட்டினது கால் கிலோ நானூறு.
வெட்டினது கால் கிலோ நானூறுரூவாயா? இது அப்படி முழுசா எடுத்தா
ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
பாருங்க, முழுசா எடுத்தா ஆயிரத்தி நானூறுரூவாயா? இருநூறு ஆயிரத்தி இருநூறுவா முழுசா எடுத்தா. வெட்டினது கொஞ்சம் விலை கூட, வெட்டி கொடுக்குற வழியா கொஞ்சம் விலை கூட.
இது எங்கேருந்து கொண்டு வந்த மீன் அண்ணா? இது எங்கே தியான் எங்கே தியான் இது? ஆ, இது முல்லைத்தீவுலேருந்து வந்த மீனுன்னு சொல்லினோம். இது கூடுதலாக கரவலையெல்லாம் பிடிபாடும் என்ன? கரவலையெல்லாம் பிடிபாடும். ஆ, மாசமாக இருக்கும் என்ன?
மாசு மாதிரி இருக்கும். ஓ
இந்த மீன் வந்து என்ன கரவலையிலையா இல்லை தூண்டில்ல பிடி வர்றதா?
சரி சரி. இது தூண்டல்.
ஆ, தூண்டில்ல பிடி வர்ற மீன் இது.
ஆ ஆ
இது வந்து கூடுதலாக இப்போ விலை விலை கூடினபடியாக கொஞ்சம் வசதியான ஆட்கள் தான் பண்ணி சாப்பிடலாம், அப்படித்தானே?
ஆ
இப்போதைய நிலவரத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே எல்லாருக்கும்.
கஷ்டம் இப்போ கொஞ்சம் கஷ்டம். இப்போ முந்தைய காலம் விட இவ்வளோ மலிவாக இருக்கும். இப்போ விலையான காலம் தானே எல்லாம் விலை.
கொஞ்சம் எல்லாமே விலை விலை ஏறினதுக்கான காரணம் என்ன?
ஆ
இந்த மீன்கள்லாம் இப்போ விலை ஏறினதுக்கான காரணம்
ஆ ம். காரணம் மீன் பிடி குறைவு.
மீன் பிடிக்கிற குறைவு, கடல் அடியால் மீன் அடிக்கிற குறைவு.
கடல் அடியாண்டு இல்லை, இந்த இந்தியன் ரோலர் அது அதுன்னு சொல்லி
இந்தியன் ரோலரால இப்போ ஆகலும் பிரச்சனை இந்தியன் ரோலர் என்ன?
ஆ கடலுக்கு நடக்கிறதுல போய் தொழில் செய்யலாம்.
ஆ, சரியா சரியா.
என்ன விலை?
வந்து இது என்ன விலை அண்ணா இந்த மீன்?
அரை கிலோ எண்ணூறுரூவா.
அரை கிலோ எண்ணூறுரூவா. என்ன பேர் இதுக்கு? விழல் மீன். அரை கிலோ அரை கிலோ முந்நூறுரூவா.
ஆயிரத்தி அறநூறு நானூறுரூவா எல்லாம் போகுது.
ஓ, நீங்கள் போய் நேரே எடுத்து வரதா?
ஒரு நேரம் எடுக்கிறேன்.
ஆ, இப்போ நேரே எடுத்து வரேன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் என்ன?
ஓ
அப்போ அங்கேருந்து எடுத்து வர செலவுகள், இங்கே ஒன்று விற்கக்குள்ளே இருக்கிற செலவெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்போ என்ன சமாளித்து விற்கிறீங்க?
ஓ இங்கே வரி வரி நூற்றுக்கு நாலு ரூபா, இடத்துக்கு நூறுரூவா, பேக்கெட்டு நூ நூற்றி அறுபது ரூபா எல்லாம் கொடுத்து தான் விற்கிறேன்.
ஓ ஆ, விற்கிறோம். அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தான்
ஓ அங்கே ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு எடுத்தால் ஆயிரத்தி அறநூறுரூவா விற்கிறோம்.
விற்றாலும் உங்களுக்கு நட்டம் இருக்கா லாபம் இருக்கா? அதில்
அது என்ன கிலோவுக்கு ஐம்பது ரூபா வரும்.
கிலோவுக்கு ஐம்பது ரூபா வரும். சரி, ஓகே. இது என்ன சுறா? என்ன சுறான்னு சொல்றது? இது என்ன சுறான்னு சொல்றது? பால் சுறா. என்னத்துக்கு பயன்படுத்துறது? ஆ, மருத்துவ குணம் இல்லை தானே அது? பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்குள்ளெல்லாம் ஜப்பான் ஜப்பானும் கிடக்கு என்ன? இதை இது இது என்ன மீன் இது?
கால காலம் கால கால
காரையா? கால மீன். இது என்ன விலை என்னது? ரெண்டாயிரமா கிலோவா? ஆ, ஓ பாருங்க, இந்த மீன் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிலோ. காலை மீன் சொல்லி நம்ம இது முள் இருக்கு நம்ம இதில் இதில் முள் இல்லையா?
நடுமுழு தான் நடக்குது, மற்ற மீன்
ஆ, மற்ற அந்த கூடின முள் இல்லை, அது
அது வாழையெல்லாம் இருக்கு.
வாழையில தான் அந்த முள் இருக்குன்னு சொல்லி நான் பார்ப்போம் மங்காலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த ஜப்பானை காட்டுறோம். ஜப்பான் இந்த ஜப்பான் ஆயிரம் ரூபா போகுது.
ஓ, இது இந்த ஜப்பான் ஆயிரம் ரூபாய் கிலோ போகுது. இது எங்கே தேன் ஜப்பான்?
நந்தி கடல் மீன் இப்போ முத்தியங்காட்டு எல்லாம் உடைச்சதான்
அங்கேருந்து வழி வழி வந்த மீன்கள்லாம் இது.
ஆ, எல்லாம் முத்தியங்காட்டு மீன் என்ன?
ஆ, பெரிய பெரிய மீன் தான்.
ஓ மேன், பெரிய ஜப்பான்.
இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறோம். நாங்கள் ஆயிரம் ரூபா தான் விற்கிறோம்.
ஆயிரத்தி இருநூறுவா விற்கிறது, நீங்கள் ஆயிரம் ரூபா விற்கிறீங்க.
நாங்கள் ஆயிரம் ரூபா தான் விற்கிறோம். ஆகலும் கூட விற்கிறோம்.
இது
இதெல்லாம் அஞ்சூறுரூவா சொல்லி நானூறுரூவா கேட்டாலும் கொடுக்குறது.
உயிரோட கொண்டாந்து கொடுக்குறதா இது? இந்த பாருங்க உயிரோட இங்கே துடிக்க துடிக்க மீன், துடிக்க துடிக்க ஜப்பான்.
ஆ, எல்லாம் உயிர் துடிக்க துடிக்க வரேன். அது கொஞ்சம் பெரிய இந்த சைஸு எண்ணூறுரூவா விற்கிறோம்.
ஆ ஆ எல்லாம் துடி.
அதுவும் துடைக்குதான், எல்லாம் துடிக்கும்.
இது நல்லா ஓடுதா உங்களுக்கு இந்த மீன்?
ஜப்பான்டா இங்கே சனம் வேண்டும், விரும்பி வேண்டியது.
விரும்பி வேண்டி வேணா.
ஆ, கடல் மீன் பெருசாக வேண்டாம், வேண்டாம், இங்கே வேண்டாம்.
என்னத்துக்காக ஜப்பானை விரும்பி வேண்டினா?
அதுதான் சத்தான மீன்கள் ஜப்பான்கள்.
சத்தான மீன் எல்லாம்.
கூடுதலாக வருத்தங்க அதுகளுக்கு வந்தால் சொல்கிற ஜப்பான் மீன்கள் நல்லா சாப்பிடுவோம்.
ஆ, டாக்டரே சொல்கிறேன்.
ஜப்பான் ஆ ஜப் டாக்டரே சொல்கிற ஜப்பான் மீன், விரால் மீன்.
சொதி பொரியல் இதெல்லாம் நல்ல டேஸ்டாக இருக்கும். அண்ணன்ட்ட கேட்போம் என்ன விலையாண்டு கேட்போம். இது அண்ணா, இந்த காரல் மீன் என்ன விலை அண்ணா? என்ன விலை அது? இது என்ன விலை?
அரை கிலோ நூற்றி ஐம்பது.
அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. நல்ல லாபம். அங்கே என்ன விலைன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இங்கே வந்து அரை கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கணும். இது எங்கத்தியா கடல்? இது முல்லைத்தீவு கடல்ல இருந்து வந்திருக்கு பாருங்க. சுவாப்பாறை என்ன? சுவாப்பாறை, இது சுவாப்பாறை. சுவாப்பாறை என்ன விலை? சுவாப்பாறை என்ன விலை என்ன போகுது? சுவாப்பாறை இங்கே வந்து கிலோ ஆயிரம் ரூபா போகுது. ஆனால் ஜப்பானில் வித்தியாசமாக இருக்குது, கருப்பாக இருக்குது. கருப்பு தானே அந்த ஜப்பான்? பாருங்க, கருப்பு ஜப்பானாக இருக்குது. அங்கால வந்து எப்படி இருக்குன்னு மீன் விலையில வந்து மீன் விலையில வந்து ஒரு நாங்கள் பார்க்குறோம் எப்படி எப்படி விலைகளுக்கு போகுதுன்னு எல்லாத்தையும் கேட்குறோம். இது வந்து புதுக்குடியிருப்பு மீன் சந்தைக்காக நாங்கள் இப்போ நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குண்டு. மக்கள் வந்து ஆர்வமாக வந்து மீன்களை வந்து வேண்டதை நாங்கள் பார்க்குறோம். தான் வேண்டுறாங்க மீன். ஏன்னா விலை கூடினாலும் அடிபட்டு தான் மீனை வேண்டதை நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, எல்லாமே விலை தான். மீன் விலை இருந்தாலும் மக்களுக்கு மீன் வந்து தேவை. அந்த மீன் தேவைக்காகத்தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேண்டி கொண்டிருக்கிறோம். இப்போ இந்தியாவில் பக்கத்தையும் பார்ப்போம். இந்தியாவில் சந்தை நிலவரம் எப்படி போகுதுன்னு பாருங்க.
இது வந்து கிலோ ஆயிரம் ரூபா.
ஆ, இது வந்து என்ன மீன்? இது என்னது?
இது வந்து கீழி கீழி
கீழி வந்து க கிலோ ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம் ரூபா.
ஓ.
ஆ, இது வந்து எருமநாக்கு.
அடுத்தது எருமை
எருமநாக்கு அதெல்லாம் சொல்கிறேன். எருமை எருமை
அதல் என்று சொல்கிறது, எருமை நாக்கண்டு என்ன சொல்கிறது இதை. இது வந்து என்ன விலை?
ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
ஆ,
அதை விட இந்த மீனெல்லாம் இதெல்லாம் ஒன்று தானா?
அது ஜப்பான்.
ஆ, இது ஜப்பான். இது வந்து குளத்து மீன்.
இது குளத்து மீன்.
ஆ, இது என்ன விலை போகுது ஜப்பான்?
இது வந்து ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
ஆயிரத்தி இருநூறுவா ஜப்பான். இந்த மீன்லாம்?
இதெல்லாம் வந்து எண்ணூறுரூவா கிலோ.
ஆ, இது என்ன மீன் அது?
இது வந்து என்ன முறா முறா முறா
முர்ரா. ஆ, கிலோ வந்து அங்கே இருக்கிறது என்ன அது?
அது சிறுக்கை.
திருக்க. திருக்க என்ன விலை போகுது?
சிறுக்கை வந்து இந்த திருக்கையில் இருக்கும். அது ஆ, இது வந்து கிலோ ரெண்டாயிரம்.
ஆ, ரைட். அது வந்து ஆ, இது என்ன மீன் இது?
இது கழுறு.
கிளறு. இது என்ன விலை கொடுக்குறீங்க?
இது கிலோ ஆயிரம் ரூபா.
கிலோ வந்து ஆயிரம் ரூபா கிளறு. இது
இது சிறுக்கு அந்த கட்டா பாரு.
கட்டா. இதுதான் கட்டா, முக்கியமான கட்டா.
ம், இது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா கிலோ.
இது என்ன விலை கட்டா பாறை போகுது? ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. இப்போ வெளிநாட்டுக்கு ஏற்றுறண்டா உப்பெல்லாம் குறைச்சி போடுவாங்களா? அப்படியும் கொடுக்குறீங்களா நீங்கள்?
அந்த கருவாடு நான் போடுறேன் இல்லை, அது பருத்தித்துறை.
அது நீங்கள் போடுற. ஆ, ரைட்.
அது வந்து ஒரு கருவாடு நாற்பதினாயிரம்
ஆ, அப்படி போகுதா?
நாற்பதினாயிரம்.
ஓ, இப்போ இது என்ன மீன் இது?
இது வந்து சிறுக்கை.
ஆ, இது திருக்கையா?
ஆ,
ரைட். இது என்ன விலை போகுது கிலோ?
இது வந்து கிலோ ரெண்டாயிரம்.
ஆ, பாருங்க, திருக்க எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. நானே பெரிய திருக்க வந்து கிலோ ரெண்டாயிரம் ரூபா. ஆ ஆ, அடுத்தது
இது கீழி
ஆ, இது கீழி வந்து இது என்ன விலை கிலோ?
கிலோ எண்ணூறுரூவா கிலோ.
முந்நூறுரூவாயா?
எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா. அந்த மீன் அங்கே
இது பாரு ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா கரெக்டாக பாரு.
பாறை. இதை தூக்கி வச்சிருங்க ரெண்டு கையிலேயும் ரெண்டையும்.
ம் ம்
ஒரு வானா. ரைட். இது என்ன விலை போகுது கி- கிலோ?
கிலோ ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா கிலோ இந்த பாறை.
ம்,
ரைட். இது வந்து இப்போ உங்களுக்கு இதில் லாபம் இருக்கா? அப்படி போகுதா விலையே போகுதா இப்போ கடல் விலைகளை பொறுத்தளவில்?
இதில் வந்து பெருசான லாபம் வராது.
ஆ,
இதில் ஒரு கிலோவுக்கு இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா அதுதான் இருக்குது.
இருநூற்றம்பது ரூபா காசு.
ஆ,
இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ விற்கக்கூடிய மாதிரி இருக்குது இதில்?
இது வியாபாரம் போனால் ஒரு நாளைக்கு ஏழு கிலோ எட்டு கிலோ அஞ்சு கிலோ ஆறு கிலோ விற்கும்.
அப்படித்தான் போகுது.
அப்படி தான் போகும்.
கூடுதலாக மீன் பண்ணுறதுலாம் நிற்பாங்களே இப்போ
ஆ, மீன்லாம் சனம் முழுக்க மீன்லாம் உடன் மீனை தான் வாங்கி சாப்பிட நினைக்குங்கள்.
உடன் மீனை வேண்டி சாப்பிடும்.
கருவாடு இருந்துட்டு சில ஜனங்கள் வந்து ஒன்று ரெண்டு ஜனம் தான் வந்து வாங்கும்.
ஆ, வேண்டும். உங்களோட சொந்த இடம்?
சொந்த இடம் முள்ளி வாய்க்கால்.
முள்ளிவாய்க்கால்.
ஆ,
ஆ, இது போட்டு எவ்வளோ காலம் நீங்கள் இதில்?
இது இது வந்து போட்டால் கிட்ட இருந்து போட்டு தான் விற்கும்.
இல்லை, நீங்கள் எவ்வளோ காலம் இது போட வலிக்கிட்டு ஸ்டார்ட்?
இது ஒரு ஒரு பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷமாக செய்கிறீங்க.
ஆ,
இதுலேயே இந்த இடத்துல செய்கிறீங்க.
இந்த இடத்துல
ஆ சரி. இப்போ கருவாடு வேண்ட நினைக்கிறார்கள், இங்கே வந்து வேண்டலாம் உங்கள்கிட்ட நல்ல.
இங்கே வந்து வாங்கலாம்.
ஆ சரி, ஓகே ஓகே. இல்லை போகுதும்
வாலிப அது பல விலையில் இருக்குது.
பல விலை. நீங்கள் வளமையாக வேண்டினதை விட இப்போ என்ன விலையில் என்ன மாதிரி இருக்கு?
பல விலையில் இப்போ பல விலை எனக்கு இப்போ சின்ன பெரிய கால் கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது.
ஆ
கால் கிலோ இந்த இந்த அரை கிலோ ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் இருக்குது, ஆயிரம் ரூபாய்க்கும் இருக்குது. அது பல விலையில் இருக்குது.
ஆயிரம் ரூபாய்க்கு.
அது இப்போ மீனும் அப்படி தான் பல பல விலைகளில் இருக்குது.
ஆ ஆ விலை கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா இப்போ?
கூட தான் இருக்குது. இப்போ விலை
விலை கூட இப்போ. ஆ என்ன காரணத்துக்கா விலை கூடி இருக்கு?
விலை கூடினா தொழில்பாடு குறைவாடு குறைஞ்சா மீன் மீன் விலை கொடுங்க.
விலை கூடுமே என்ன? எல்லாம்
இப்போ கடலில் தொழில் தொழில் படாட்டி இங்கே மீன் தட்டுப்பாண்டா விலை கூட தான் விற்கும்.
ஒன்றுமே செய்யலை. அது என்ன, எல்லாம் மக்களுக்கு தான் கஷ்டம்.
ஆ ஓ
மக்களுக்கு தான் எல்லாமே, மக்களுக்கு
வேண்டி கொண்டு
எல்லாம்
தான்.
எல்லா மக்களுக்கு, தொழிலாளியும் மக்கள் தானே, அவங்களுக்கும் கஷ்டம் தான்.
மக்களுக்கு தான். எல்லாம் எல்லாரும்
கடல் அடியண்டா அவங்களுக்கு வேறு தொழில் இல்லை.
ஓ தொழில் இல்லை.
நாங்கள் எப்படியாவது மீன் பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும், கறி வாங்கத்தான் வேணும்.
ஆ எப்படியோ கறி வாங்க தான் வேணும். நாலு நாலு பேர் ரெண்டு பேர் தான் கறி.